சொல்லட்டுமா? தற்பொழுது தென்மேற்கு பருவமழை காலம் முன்கூட்டியே தொடங்கிவிட்டதால் கேஆர்பி அணை கிருஷ்ணகிரியில் நிரம்பி மீதமுள்ள தண்ணீர் தற்பொழுது சாத்தனூர் அணைக்கட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. சாத்தனூர் அணையும் கூடிய விரைவில் நிரம்பிவிடும். நிரம்பினால் அந்த தண்ணீர் வெளியே வரும்போது பல கிராமங்களில் நெடுக்க உடைப்பு ஏற்பட்டுள்ளது. எல்லிசத்திரம் அணைக்கட்டு, தளவானூர் அணைக்கட்டு மற்றும் ம- வழிநெடுக உள்ள அணைக்கட்டுகள், ஏரிகள் வ- வ- சீர் கரைகளை சீர் செய்யாமல் உள்ளனர். பெண்ணையாற்று கரைகளை சீர் செய்யாமல் உள்ளனர். ஆகையால் வெள்ள கால ம- மழை காலங்களில் தண்ணீர் ஊருக்குள் புகுந்து விவசாய நிலங்களையும் விவசாயிகளையும் கால்நடைகளையும் அழிக்கும். ஆகவே இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும்.
ஏ இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து நிறைய பம்பைகள் ஆறு, பம்பை ஆறு, ஏரிகள் இதெல்லாம் வந்து பெஞ்சல் புயல் காரணமாக உடைப்பு ஏற்பட்டு இன்னும் வந்து நிறைய கட்டாத இருக்குன்றது பொதுமக்கள் எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது எ- அதாவது இது உண் தாங்கள் சொல்வது உண்மையான கதை.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்று வரை கேட்டால் பொதுப்பணித்துறையினர் நிதி வரவில்லை, இன்னும் ஒரு மாத காலத்தில் நிதி வந்துவிடும், கட்டுவோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் எங்- நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்துள்ளோம். தற்பொழுது முன்கூட்டியே மழை பெய்துள்ளதால் தண்ணீர் வந்தால் விவசாய நிலங்களும் விவசாயிகளும் விவசாய கால்நடைகளும் பாதிக்கப்படும். புயல் நிவாரணம் அதிகமாக தர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அஹ் நிறைய வந்து விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியில தண்ணி வந்து நிரப்பி வைக்க முடியல, க கரைகளை வந்து உடைச்சி உடைப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால தண்ணி நிரப்பி வைக்க முடியல கோரிக்கை வைக்கிறாங்க. அது நீங்க எப்படி?
அ- நீ நீங்கள் நீங்கள் சொல்வது உண்மை. இது குறித்து ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை ஆகியோரிடம் கடுமையான முறையிலே நாங்கள் இதை உடனடியாக சீர் செய்து தர வேண்டும் என கேட்டுள்ளோம். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் சீர் செய்து தருவதாக கூறியுள்ளனர்.
அதாவது சிகிச்சை எல்லாம் உங்க நடவடிக்கை எப்படி இருக்கும்?
சி- அதாவது நடவடிக்கை உடனே எடுத்தால் நன்றாக இருக்கும். இல்லையெனில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக நீதிமன்றம் செல்வது என்ற ஒரு முடிவிலே உள்ளோம். மாவட்டத்து விவசாயிகள் அனைவரும்.
உங்க பேருங்க ஐயா?
கலிவரதன், தலைவர், விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம்.